எழுத்தாளர் அண்ணன் நீதிமணியன் அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நேரத்தின் அருமை கருதி மேடையில் உள்ளவர்களுக்கும் அரங்கத்தில் உள்ள அனைத்து தோழர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் chandrathangaraj எழுதிய கவிதை, தலைப்பு கடலுக்குள் செல்லும் வழி. மலைக்கு முன்வாசல் அவனது வீடு, மலைக்கு முன்வாசலில் அவனது வீடு. பஞ்சு மூட்டம் புகைந்து கொண்டிருக்கும் மலையில் சூரிய கதிர் பாய்ந்து வெண்மை விலகி பசுமை தென்படுகிறது. பஞ்சு மூட்டம் புகைந்து கொண்டிருக்கும் மலையில் சூரிய கதிர் பாய்ந்து வெண்மை விலகி பசுமை தென்படுகிறது. அந்த தெளிவான காலையில் அவனது நடுமண்டை பிளக்கும்படி வங்கி அவனை வீட்டை விட்டு வெளியேற்றுகிறது. அந்த தெளிவான காலையில் அவனது நடுமண்டை பிளக்கும்படி வங்கி அவனை வீட்டை விட்டு வெளியேற்றுகிறது. அன்பை மட்டுமல்ல வாழ்வையே முறித்து போட்டது கடன். அன்பை மட்டுமல்ல வாழ்வையே முறித்து போட்டது கடன். சாக்லேட் காகிதத்தில் சுற்றி வங்கிகள் அவனுக்கு அளித்தது சுருள் துப்பாக்கி. சாக்லேட் காகிதத்தில் சுற்றி வங்கிகள் அவனுக்கு அளித்தது சுருள் துப்பாக்கி. விசையை அழுத்தினால் வெடிப்பது அவனது தலைதான். விசையை அழுத்தினால் வெடிப்பது அவனது தலைதான். பேட்மேன் ஆடைகளை அணிவித்து வங்கி அவனை ஒப்பனை செய்ததும் எந்நேரமும் வீட்டிலிருந்து பறந்து செல்ல வேண்டிய வசதிக்காகத்தான். பேட்மேன் ஆடைகளை அணிவித்து வங்கி அவனை ஒப்பனை செய்ததும் எந்நேரமும் வீட்டிலிருந்து பறந்து செல்ல வேண்டிய வசதிக்காகத்தான். தோழருக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி.